அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் பேர் விஸ்வநாதன். இப்போ ஒரு சொன்ன மாதிரி விஸ்வநாதன். நான் கேரளாவில் பிறந்தவன், ஒரு மலையாளி. வாழ்கிறது ஊட்டியில். ஹிந்து மதத்தில் இருந்து, அதுவும் இந்து மதத்தில் உங்களுக்கெல்லாம் தெரியும் நினைக்கிற நாயர் ஜாதி. இந்து மதத்தில் பல ஜாதிகள், அதில் ஒரு நாயர் சமுதாயத்தில் பிறந்து வளர்ந்து கல்யாணம் முடித்து குழந்தைகள் பெற்றதுக்கு அப்புறம் நல்ல ஒரு வாழ்க்கை தான் இந்து வாழ்க்கை. குழந்தைகள் எல்லாம் ஆனதற்கப்புறம் ஒரு நாள் என் மனைவியின் வேண்டுதல் அப்படின்னு சொல்லலாம், என்னிடத்தில் ஆகும்போது வேண்டுதல், ஆனால் கட்டளை கூட. அந்த கட்டளையின்படி கிறிஸ்துவத்துக்கு மாற வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஒரு ஹிந்துவாய் இருக்கும்போது இருபது வருடங்கள் சபரிமலைக்கு போய் வந்தவன் நான். அப்பேற்பட்டு குருசாமியா இருந்தவன். அப்பேற்பட்ட நான் ஒரே ஒரு காரணத்துக்காக, என் மனைவி சொன்ன ஒரு வார்த்தைக்காக கிறிஸ்துவத்துக்கு மாற. அதுவும் சபரிமலை போய் திரும்ப வந்து மூன்றாவது தான் கிறிஸ்துவத்துக்கு சேரி ஆர்சி. அதுல இருந்தும் ஒரு புள்ள ஒரு பையன், ரெண்டு பேரும் கிறிஸ்துவ ஸ்கூலுங்களில் படித்ததுனால அவங்களுக்கும் ஈர்ப்பு. என் மனைவிக்கு ஏன் அந்த ஈர்ப்பு என்கிறது எனக்கு இந்நாள் வரையிலும் தெரியாது. அவ போய் சேர்ந்து மரணித்த ஐந்து வருடங்கள் முடிந்து போச்சு. கிறிஸ்துவத்திலிருந்து அதை பின்பற்றி அதோட அப்பா அம்மா கூடப்பிறப்புகள் அனைத்தையும் கைவிட வேண்டிய ஒரு சூழ்நிலை. எல்லாரும் நம்மளை விட்டு போயாச்சு. ஏன்னா மதம் மாறிட்டோம். ஒரு ஹிந்துவா இருந்தவன் எப்படி கிறிஸ்துவத்துக்கு போவான்? அப்பாவையும் அம்மாவையும் மாத்துறதுக்கு ஈக்குவல் அப்படின்னுவாங்க. மதம் மாறுவது. இருந்தும் வாழ்ந்தும் அப்பாவால சம்பாதிக்கப்பட்ட சொத்துக்கள், தொழில், அந்த தொழிலைத்தான் நடத்திட்டு வந்தது. சரியா சொல்லப்போனா அரவை மில், நல்ல வருமானம் ஊட்டியில இருந்ததுதான். அது கைவிட்டு போச்சு. எனக்காகவே ஒதுக்கப்பட்ட அந்த மில்லு இந்த மதம் மாற்றத்தின் பேரில் எங்க அண்ணனுக்கு மாற்றி கொடுக்கப்பட்டது.
ஒண்ணுமில்லாம நடுத்தருவில் நிற்கிற சூழ்நிலை. பரவாயில்லை, கோயம்புத்தூர் ஊட்டியிலிருந்து கோயம்புத்தூர் வந்து இரும்பு கடையில வேலை செய்து வருஷங்க போச்சு. அதுக்கு முன்னால இந்த கோயம்புத்தூர் வர்றதுக்குண்டான ஒரு காரணம் கூட சொல்லணும். மகள் பதினேழாவது வயசு பிளஸ் டூ படிக்கிற சமயத்துல ஸ்கூலுக்கு முன்னாலேயே இருக்கிற ஒரு வீட்டுல சேர்ந்து ஒரு இஸ்லாம் பையனோட லவ் ஆகுது. எக்ஸாம் முடிச்சு பிளஸ் டூ எக்ஸாம் முடிச்சு மூணாவது நாள் மகளை காணல. ரெண்டு பேரும் சேர்ந்து பெங்களூர் போயாச்சு, கல்யாணம் முடிச்சுட்டாங்க. இப்போ என் மனசுல ஒரு கேள்வி, ஹிந்துவா இருந்தானா கிறிஸ்டினுக்கு வந்தார், கிறிஸ்டினா இருந்தா என் புள்ள இன்னைக்கு இஸ்லாத்துக்கு போயிருக்கு, இப்ப நான் எங்க நிக்கணும்? அப்பவும் என் மனைவி பிடிச்சபடியால நிக்கிறாங்க, கிறிஸ்துவ தான் கரெக்ட். சரி, ஈடுபாடோட கிறிஸ்துவத்துல இருந்தோம். ஃபாதருங்க சொல்றது, பாஸ்டருங்க சொல்றது, நம்ம முன்னாலேயே ஒரு பாஸ்டர் இருக்காரு, அந்த பாஸ்டருங்க சொல்றது எல்லாம் கேட்டு கேட்டு ஈடுபாடோட கிறிஸ்துவத்தில் இருக்கும் போதும் கேள்விகள் வருது. ஒரே இறைவன் அப்படிதான் கிறிஸ்துவ தான் சொல்லுது. ஜீசஸ் இருக்கு, இயேசு இருக்கு, இயேசு குமாரன், கடவுளின் குமாரன் அப்படித்தான் சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இயேசுவே பைபிளில் பல இடங்களில் நான் கடவுள் அல்லன்னு சொல்றார். இது நம்ம மனசுல உறுத்திக்குது. அது மட்டும் இல்லை, மற்ற பல கிறிஸ்துவ பிரிவுகள்ல பல பிரிவுகளில் மாதா என்னங்கிறது இல்லை, மரியம். ஆனா ஆர்சி ஸ்பெஷலா மரியத்தையும் கடவுள் இடத்துல கொண்டு போய் வைக்கிறாங்க. ஆனா பைபிள் அடிச்சு சொல்லுது இறைவன் ஒருவனே அப்படி. கிறிஸ்து குமாரன் தான், இறைவனின் குமாரன் தான். அந்த குமாரன் உபதேசம் கொடுப்பதற்காக மட்டும்தான் வந்துள்ளார் உலகத்திற்கு. அப்படி இருக்கும்போது இயேசுவே கடவுளா ஏத்துக்கிறோம் நம்ம. பிதா, சுதன், பரிசுத்தாவி. சரி, பிதா கடவுள், நமக்கு தெரியாத கடவுள், நம்மளை படைத்த கடவுள் அவர் பிதா. சுதன் கடவுளின் மகன், நமக்கு உபதேசம் பண்ண வந்த சுதன். இந்த பரிசுத்தாவி யாரு புரியல. பல ஃபாதருங்க கிட்ட நான் கேட்டேன், இந்த பரிசுத்த ஆவி யார்? கரெக்டான ஒரு விளக்கம் இல்லை.
அவரு நமக்கு இறைவனின் ம இன்னொரு ரூபம். ஆனா அந்த ரூபம் இல்லை, அதுக்கு இன்னொரு தரம். அது நம்ம மனசுல இறைவனை பத்தி வேண்டியதை நமக்கு சொல்லி கொடுக்கிற ஆவியானவர். இந்த ஆவியானவர் யாரு தெரியல. பதில் இருந்தாலும் போச்சு, காலங்கள் கடந்து போச்சு. மனைவியின் விருப்பப்படி கிறிஸ்துவத்திலேயே ஓட்டிக்கிட்டு இருக்கு. அதன்படி மகள் கூட அவ முஸ்லீமா மாறினதுனால பிடிக்காத ஒரு மதம் அப்போ முஸ்லீம். ஏன்னா முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்கு மட்டும்தான் உதவி பண்ணக்கூடியவங்க, அவங்க ஒற்றுமையா இருப்பாங்க. மற்ற எல்லா மதக்காரங்களையும் அழிக்கிறதுக்காக பிறந்தவங்க கேள்விப்பட்டது நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிறது முஸ்லீம். சரி, அதான அதனால மகள் கூடயோ மருமகன் கூடயோ எந்த விதமான தொடர்பும் இல்லை. மருமகன் உலகத்தில் மெயின் எதிரி நமக்கு மருமகன் தான். அதுக்கு மேலே ஏதோ இல்லை. வழியில பார்த்தால் கூட இல்லை. மகள் எப்பாவது வீட்டுக்கு வரும், கண்டுக்க மாட்டோம். அம்மாவும் மகளும் பேசிக்குப்பாங்க, நாங்கள் கண்டுக்க மாட்டோம். அப்படியே இருந்த காலம் போயிடுச்சு. மகனுக்கும் ஆயிடுச்சு. கோயம்புத்தூர் வந்து கொஞ்ச காலம் இருந்து தொழில் செய்து வேலை செய்து போக போக எங்கேயும் விட்டு போனோம் இல்லை, திரும்ப வருது. அண்ணனால் அதை நடத்தி கொண்டு போக முடியல, திரும்ப வருகிறது. மறுபடியும் ஊட்டிக்கு போய் மில்லை பார்க்குறோம். இப்போ ஒரு நம்பிக்கை, ஓ கர்த்தர் தான் கொடுத்தாரு மில்லு நமக்கு மறுபடியும் அப்படி. கொஞ்சம் கொஞ்சமாக மகள் கூட பேச்சுவார்த்தை எல்லாம் வருது. மகனுக்கும் ஆயிடுச்சு, படித்து அவன் ஒரு ஐடி கம்பெனியில் நல்ல வேலையில் சேர்ந்தான். கல்யாணம் பண்ணி வச்சா மேட்ரிமோனியலில் பார்த்து அவங்களா விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணாங்க. ஒரு கிறிஸ்டியன் புள்ள தான், பெங்களூர் செட்டில்டு மலையாளி. கல்யாணம் நடந்து போச்சு, நல்லா இருந்தோம். ஒரு வாரம் ஒரு மாதம், ஒரு மாசத்திலே தெரிஞ்சு போச்சு மருமகள் பிள்ளைக்கு அவளும் அவளது வீட்டுக்காரரும் மட்டும் போதும், வேற யாரும் தேவையில்லை. தனி குடித்தனம் பண்ணி வச்சோம் நம்மளா பார்த்து. இந்த தனி குடித்தனத்துலேயும் எப்போவாவது மகன் நம்மளே பார்க்க வர்றது மருமகளுக்கு பிடிக்காது. இந்த போக்கு போகுது. சரி, என்னமோ போகட்டும், காலங்கள் கடந்து போச்சு. ஒரு வருஷம் ஆச்சு, ரெண்டு வருஷம் ஆச்சு. மல ம மருமகளுக்கும் மகனுக்கும் இடையில் இருக்கிற உறவுகள் சரியில்லாமல் போகுது. மருமகள் தொண்ணூறு சதவீதமும் பெங்களூர்ல அம்மா வீட்டில் தான், மகன் ஊட்டி. சரி போச்சு, காலங்களை கடந்துருச்சு. அது டைவர்ஸில் போய் நிற்கிது. ஒரு குழந்தை ஆனதுக்கப்புறம், ஒரு பெண் குழந்தை ஆனதுக்கப்புறம் டைவர்ஸில் போய் நிற்கிது.
ஒன்றும் செய்ய முடியல. இடையில போய் நின்று எதுவும் செய்ய முடியல. நம்ம பேசுவதை கேட்கறது தயாரா இல்லை அவங்க. அப்படி போன காலத்துல மறுபடியும் ஒரு நாளைக்கு பெங்களூர்லேருந்து டைவர்ஸ் ஆகக்கூடிய சுச்சுவேஷன்ல இருக்கிற மருமகள் ஊட்டிக்கு வருகிறான். குழந்தை இல்லாமல் ஊட்டிக்கு வந்து ஃபோனில், பாப்பா எங்கே இருக்கீங்க அப்படின்னா, வீட்டில் இருக்க. சரி வரேன்னு வீட்டுக்கு வந்து ஒரே ஒரு கேள்வி தான் கேட்டேன், எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சு தான் நடந்தா? சொந்த கதை பேசுறத பற்றி தப்பாக நினச்சிக்காதீங்க. என்ன நடந்தது அப்படின்னா, உங்கள் மகனுக்கு இன்னொரு சம்சாரமும் ரெண்டு குழந்தைங்களும் இருக்குதே அப்படின்னு. ஏ எங்க அப்படி ஊட்டி குன்னூர் பதினேழு கிலோமீட்டர் தூரம். ப இந்த பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கிற குன்னூர்ல ஐடி கம்பெனியெல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கான். அங்கே ஒரு சம்சாரத்தையும் ஒரு ரெண்டு குழந்தைங்களையும் வச்சுட்டு இருக்கேன்னு சொல்லும்போது நமக்கு எப்படி இருக்கும்? இந்த சமயத்தில் என்ன நடக்குதுன்னா, என் மனைவி இறந்து அஞ்சு மாசம்தான், ஹார்ட் அட்டாக்ல இருந்தான். அப்போ மகனும் நானும் மட்டும்தான் இருந்தோம். மருமக பெங்களூர்ல இருக்கு. இந்த கேள்வி வந்ததும் புரியல. அவனை வர வச்சு கேட்டால் ஆமா உண்மை அப்படிங்கிறான். அது ஒரு ஹிந்து புள்ள, பழனியில வச்சு கல்யாணம் நடந்தது. ஆல்பத்தோட இன்விடேஷனோட ரிசப்ஷன் வந்து இது ரிசப் நடந்த ரிசப்ஷனும் எல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் அப்படியே வந்திருக்கு. எல்லாம் கொண்டு வந்து காமிக்கும் போது நம்மளால ஒன்றும் பண்ண முடியல. இப்போ எங்கே நிற்கிறோம்? ஹிந்துவிலிருந்து முஸ்லீம் வந்து கிறிஸ்டின் ஆகி, கிறிஸ்டின்லேருந்து மறுபடியும் ஹிந்து போகிற இது. முதல் சம்சாரத்தை டைவர்ஸ் பண்ணியாச்சு. ரெண்டாவது சம்சாரம் நமக்கு தெரியாம பதினேழு கிலோமீட்டர் தூரத்தில் ரெண்டு குழந்தைகள் ஆகிற வரைக்கும் என் மகன் சாமர்த்தியசாலியாக போயிருக்கான். அது நடந்து முடிஞ்சது. வேற வழியில் ரெண்டு குழந்தைங்களுக்கு போனோம், பார்த்தோம். குழந்தைங்கள் அவனே என் நிலைமை எப்படின்னா அவனை சார்ந்ததான் நான் வாழணும். மனைவி இறந்து போச்சு, மக இஸ்லாத்துக்கு போச்சு, யாரும் இல்லை, அப்பா இல்லை, அம்மா இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அங்கதான் நிக்கணும். ஓ மறுபடியும் ஹிந்து வந்த ஹிந்து மதத்துக்கு திரும்ப போயிடும். கோயிலில் வச்சு அதுக்குண்டான உபகரணங்கள் எல்லாம் பண்ணி ஹிந்து ஆயிடும். அப்பவும் மகள் கூட இருக்கிறது போற போக்கு பார்க்கும்போது இந்த மகள் மருமகள், ரெண்டாவது மருமகள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வேலை செய்து மிலிட்ரியில.
அப்போ அவங்க அங்க குவார்டர்ஸ்ல, நான் தனியா வீட்டில். அப்போ மகள் போக்குவரத்து ஆரம்பிக்குது, கொஞ்சம் கொஞ்சமா வருகிறா. அவ வீட்டுக்கு வருவா, நான் அவங்க வீட்டுக்கு போக மாட்டேன். ஏன்னா இஸ்லாத்து நமக்கு ஆகாது, இஸ்லாம் ஆகாது. அதனால போய் வரும்போது கேட்க ஆரம்பிச்சிட்டான் கொஞ்சம் கொஞ்சமா. அதாவது அல்லா நாடினார் என்று சொல்லு. அப்ப நீங்க ஹிந்துவா இருந்தீங்க, எத்தனையோ கடவுளுங்கள், எத்தனை கடவுளுங்க ஹிந்துவில்? நானும் முப்பத்தி மூ முப்பத்தி மூணு கோடி கடவுள்கள் இருக்கிறதா சொல்றாங்க. முப்பத்தி மூணு கோடி கடவுள்கள் இருந்து என்னத்தை கண்டீர்கள்? கிறிஸ்துவத்துக்கு போனீங்க, நம்ம போனோம், எத்தனை கடவுள்கள்? இல்லைம்மா அதை நான் ஒத்துக்கல, எஸ்கேப் ஆகிறதுக்கு நான் ஒத்துக்கல. ஏக கடவுள் சொல்லித்தான் நான் போனேன். ஆனா திருத்துவம் நடக்குது, அது நமக்கு ஒத்து வராது. கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிக் கொடுக்க ஆரம்பிச்சா இஸ்லாத்தை கொஞ்சம் கொஞ்சமா அவ வீட்டுக்கு நான் போகவும் ஆரம்பிச்சேன். மருமகன் வீட்டு நடைமுறை என்னை மாற்றும். அவங்க நடைமுறை மட்டுமல்ல, அந்த வீட்டுக்கு வர மற்றவங்க, பள்ளி வாசல்ல வர்றவங்க வீட்டுக்கு வரும்போது எல்லாம். இன்னைக்கு என் பேத்திக்கு இருபத்தி ரெண்டு வயசு, பேரனுக்கு இருபத்தோரு வயசு. அப்போ எல்லாமே இஸ்லாம் என்ன, மனிதாபிமானம் என்ன, மனித பண்பாடுகள் என்ன, கொஞ்சம் கொஞ்சமா தெரிய ஆரம்பிச்சு. ஒரு இஸ்லாமியராகியுள்ள யாருமே இஸ்லாமுக்கு மட்டும் உதவி பண்றது அப்படின்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச கேரளாவில் என் ஃப்ரெண்டு, எங்கூட படித்த ஆள், சவுதியில போய் வேலை செஞ்சு எனக்கு தெரிஞ்சு பன்னெண்டு பேரை, பன்னெண்டு பேரு ஹிந்துஸ், விசா அனுப்பி வச்சு கொண்டு போயிருக்காங்க. அது அதுபோல தான் யூசப் அலி சாஹிப் கேரளாவில் பெரிய பணக்காரர், லுலு மால் குரூப் கேள்விப்பட்டிருப்பீங்க, லுலு மால் குரூப்ல ஓனர். அவர்கிட்ட வேலை செய்யற ஆயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான ஒர்க்கர்ஸ்ல தொண்ணூறு பர்சன்ட், ஆயிரம் பேர் வேலை செய்யுதுன்னா தொள்ளாயிரம் பேரும் ஹிந்துஸ் தான். ஏன் அவர் இஸ்லாத்தை மட்டும் பார்க்கல, மனிதன் என்கிற ஒரு பார்வையோட அவர் வந்தார். இது புள்ள சொல்லிக் கொடுக்க கொடுக்க நமக்கும் ஆகுது.
இது போக என்னாச்சு, மகன் கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டான். கிடைக்க வேண்டியது பூரா கைக்கு வந்துடுச்சு. அப்ப மக கூட வேண்டான்னு சொன்ன மக கூட கொஞ்சம் சேர ஆரம்பிக்குதோ சந்தேகம். கைவிட்டா சுத்தமா எதுவும் இல்லாம போச்சு. அந்த மில்ல போய் நான் வேலை செஞ்சா மட்டும் எனக்கு காசு, ஏன்னா எல்லாமே அவன் பேர்ல நான் மாத்தி. கடைசியில ஒரு நாள் கை வச்சான் மகன். அதோட மகளை கேட்ட என்னம்மா பண்ணலாம் இப்படி இருக்காங்க. அப்ப நீங்க ஒண்ணும் வேண்டாம், உங்களுக்கு உண்டான துணிமணி மட்டும் எடுத்துட்டு வந்தாங்க. நேரம் போனதுதான் மக கூட இருந்து கடந்த டிசம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நடந்த விஷயம். போனா மறுபடியும் சரி என்ன செய்யலாம் அப்படின்னு நானும் பார்க்குறேன். பிள்ளைக்கு அவங்க பிள்ளைக்கு கல்யாணத்துக்கு ஏற்பாடுகள் நடக்குது. அதுக்கு உண்டான ஆள்கள் வரும்போது நான் ஒருத்தன் அங்கே கிறிஸ்டனும் இல்லை ஹிந்துவும் இல்லை ஹிந்துவும் இல்லை கிறிஸ்டனும் இல்லாமல் அங்கே வந்து கேட்கும்போது அவங்க என்ன சொல்லணும், தாத்தா. தாத்தா யாரு, ஹிந்துவா கிருஷ்ணா ஒன்றும் தெரியல. நானா சொன்னேன், அம்மா நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கிறேன். எதுக்கு பாரு, சத்தியமான வழி மார்க்கம். மார்க்கத்துக்கு எனக்கு தெரிஞ்சது மதம் அல்ல, ஹிந்து மதம், கிறிஸ்துவ மதம், இஸ்லாம் மார்க்கம். மார்க்கம்னா வழி, அந்த வழி தான் சரியான வழி. கொஞ்சம் கொஞ்சமா படிக்க ஆரம்பிச்சோம். சொல்லி ஜனவரி பதினஞ்சாம் தேதி காயல்பட்டணத்தை சேர்ந்த சக்கரியா பாய் அவர்கள், காயல்பட்டணத்துல மெயின் போஸ்ட்ல இருந்தவர் தெரியும் என்று நினைக்கிறேன். அவர் ஊட்டிக்கு வந்திருந்தாரு, சொல்லி கொடுத்தாரு, எல்லா விஷயமும் சொல்லி கொடுத்தாரு. ஹிந்து மதத்தின்றோ கிறிஸ்துவ மதத்தின்றோ குறைபாடுகள் நான் சொல்ல விரும்புகிறேன், ஆனால் கர சரியான மார்க்கம் எது வழி எதுன்னு சொல்லி கொடுத்தாரு. அவ அவரே கலிமை சொல்ல வச்சாரு. கலிமை சொல்லி மார்ச் மூணாம் தேதி காயல்பட்டணம் போனோம். காயல்பட்டணம் போய் மதரசாவில் படிச்சு நூறு நாட்கள் தங்கி படிச்சு இஸ்லாத்தை ஏத்து இன்னைக்கு உங்க முன்னால ஒரு உண்மையான முஸ்லீமா, மரணத்தின் போது முஸ்லீமா மரணிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒரு முஸ்லீமா உங்க முன்னால வந்து.
இதுக்கு மேல எதுவும் சொல்வதற்கில்லை. அதை தான் நான் மறுபடியும் சொல்றேன். மரணிக்கும் போது உண்மையான முஸ்லீமாக மரணிக்க வேண்டும் என்கிற ஆசை. அதற்காக அனைவரும் எனக்காக துவா செய்ய வேண்டும்.